TAMIL IMAYAM உங்களை வணங்கி வரவேற்கிறது. மகிழ்ச்சி. இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. அதாவது 12th state board result வரப்போகுது. அடுத்தது மே 5ஆம் தேதி NEET exam வரப்போகுது. அதாவது மாநில பாடத்திட்டத்தின் கீழே தேர்வு எழுதினவங்க அவங்களுக்கான பதிவு இது. மிக முக்கியமாக அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி NEET தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு இப்போது 6ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும் நினைக்கிறேன். 12th state board result வரப்போகுது, வரட்டும். எல்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா எக்ஸாம் எழுதிருக்கீங்க, உழைச்சி படிச்சிருக்கீங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. தேர்வும் எழுதி முடிச்சிட்டீங்க. உங்களுக்கான மார்க் ரிசல்ட் அந்த ரேங்க் வரப்போகுது. என்ன மார்க் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோட முதல்ல ஏற்றுக்கங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். 12th state board ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து எழுதின ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் தேர்வு எழுதின ஸ்டூடெண்ட்டும் சரி, மற்ற நகர்ப்புறங்களில் கிராமப்புறங்களில் யாராக இருந்தாலும் எழுதின பாடத்திட்டம் ஒன்று தான். கரெக்ஷனை சரியாக பண்ணி அதுக்கான மதிப்பெண்ணை போட்டு அனுப்புவாங்க. உங்களுக்கான மதிப்பெண்ணை நீங்கள் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரி, நிறைய எதிர்பார்த்துருக்கலாம், கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், குறைச்சி எதிர்பார்த்துக்கலாம், நிறையா வரலாம். நீங்கள் எவாலுவேட் பண்ண போகிறதில்ல, அது எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ்னால எக்ஸ்பர்ட்ஸ்னால எவாலுவேட் ஆகி உங்களுக்கு வருது. அது சரியாக தான் இருக்கும். அதில் நீங்கள் எந்த விதமான மாற்று கருத்து உங்களுக்கு வேண்டாம். ஆனால் அந்த மதிப்பெண்ணை மகிழ்ச்சியை எடுத்துக்கிட்டு அந்த மதிப்பெண்ணை வச்சு என்ன செய்யலாம்? 1000 வழி இருக்கு, ஒரு வழி ரெண்டு வழி இல்லை, நிறைய வழி இருக்கு முன்னுக்கு வர்றதுக்கு. அதாவது 12th வந்து அதிக மார்க் எடுத்துட்டா அது எண்டா கிடையாது, அது இன்னொரு படிப்போட துவக்கம். குறைச்சி எடுத்தா எதிர்காலம் வந்து இருண்டு போச்சு கிடையவே கிடையாது. அந்த அனுபவத்தை வச்சு நீங்க மேல படிக்க போறீங்க, மேல நிறைய செய்ய போறீங்க. ஆக இதுதான் முடிவு அப்படிங்கிறது எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. மனம் தளர வேண்டாம், நல்லா தான் வரும். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். சரி, இது ஒரு பக்கம். அதே மாதிரி NEET எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ் ஆண்டு முழுதும் படிச்சிருக்கீங்க. இப்ப நான் என்கிட்ட படிக்கிற NEET ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்றேனோ அதுதான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். NEET யாரெல்லாம் எழுதுறா? ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க எழுதுறாங்க, ஸ்டேட் போர்ட் சிலபஸை ஃபாலோ பண்ணக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சவங்க எழுதுறாங்க, CBSE பிள்ளைங்க எழுதுறாங்க, IGCSE students எழுதுறாங்க, ISC students எழுதுறாங்க. இவ்வளோ பேரும் NEET எழுதுறாங்க. ஏன்? அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் ஆம்பிஷன், மெடிக்கல் கோர்ஸ்க்கு போகணும்னு சொல்லி ஒரு ஒரு மகத்தான ஒரு எண்ணம், ரொம்ப மகிழ்ச்சி, அது வரவேற்க தகுந்த விஷயம். எழுதுங்க தேர்வை வந்து தெளிவாக, அதாவது தெளிவாக இந்த சென்ஸ் வாட்னா குழப்பம் இல்லாமல் தேர்வுக்கு போங்க. எந்த விதமான டென்ஷனோ எந்த விதமான டிப்ரெஷனோ வேண்டாம். படிச்சுட்டீங்க. அதாவது இந்த நுழைவுத் தேர்வெல்லாம் நான் அடிக்கடி சொல்றது உண்டு, பாடங்களை நல்லா புரிஞ்சிருக்கோமா அப்படின்னு தெளிவா புரிஞ்சிருக்கோமாங்கிறத சோதிக்கிற ஒரு தேர்வு இது. அகடமிக் எக்ஸாம் போல கிடையாது, கேள்வி பதில் போல. அதாவது அந்த கேள்விகள் நீங்க வந்து பாடங்களை தெளிவா புரிஞ்சிருக்கோமா, அதை கேள்வியை படிங்க. கேள்வியை படிச்ச உடனே அந்த ஆன்சர்ஸை படிங்க. ஆன்சர்ஸை படிக்கும்போது தானாவே ஆட்டோமேட்டிக்கா அந்த வினாவுக்கு அந்த எந்த விடை என்பது உங்களுக்கு தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். அதை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. டயலமா இருந்தாலோ அல்லது அது தவறுன்னு தெரிஞ்சாலோ அதை நீங்க தவறுதலா நோட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா என்ன ஆகும், நெகட்டிவ் மார்க் போகும். அதை கவனம் வச்சுக்கோங்க. மிக அதிகமான சரியான விடை அது முக்கியம். அதாவது 720 மார்க் தெரியும் உங்களுக்கு, 180 வினாக்கள், நெகட்டிவ் மார்க் 1 மார்க்குன்னு தெரியும். இதெல்லாம் மனசுல உள்வாங்கிக்கிட்டு மிக அதிகமான சரியான விடைகளை கொடுக்க ட்ரை பண்ணணும். ஆக இதுல என்ன ஒரு விஷயம்னா, NEET தேர்வுக்கு பின்னால யோசிக்க வேண்டிய விஷயம் ரேங்க். ரேங்க்ல வந்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. டைரக்டா நீங்க அந்த கவர்மெண்ட் காலேஜஸ்ல போய் மிக குறைவான ஒரு கட்டணத்துல படிக்க போறீங்க, மகிழ்ச்சி. அடுத்தது கொஞ்சம் அதிக செலவாகும்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் டீம்டு யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் நீங்க, அதுக்கப்புறம் டைரக்ட் சீட் இப்படிலாம் இருக்கு. இந்த ஸ்டேஜஸ் உங்களுக்கே தெரியும். அதுல என்ன பிரச்சனைனா, அந்த ரேங்கிங் தாண்டி கீழே வரும்போது மிக அதிகமான ஒரு செலவு அங்கே ஆகுது பாருங்க, அங்கதான் சிக்கல். அப்ப என்ன ஆகுது, நம்ம மனசுல வந்து இது இந்த NEET ஒரு கால் கிடைச்சா ரொம்ப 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 உங்கள் எல்லாத்த விட எனக்கு மகிழ்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கிடைக்காம போனா மனம் தளராதீங்க. ரிப்பீட்டட் கோர்ஸ் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க, எழுத விருப்பமானவங்க, ஒரு கால் எழுதலாம் நினைக்கிறவங்க, குடும்ப சூழல் எல்லாத்தையும் அனுசரிச்சு எழுதலாம். ஆனா அதுக்கு கூட நான் ஒரு அட்வைஸ் பண்ணுவேன். என்ன அட்வைஸ் பண்ணுவேன், ஏதாவது ஒரு படிப்புல சேர்ந்துட்டு எழுதுங்க. இன்ஜினியரிங்கோ அல்லது வேற ஏதோ படிப்பை சேர்ந்துட்டு எழுதுங்க. அந்த ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ணாம பார்த்துக்கோங்கிறது ஒரு அட்வைஸ். அது நீங்க டிசைட் பண்ண விஷயம், நான் என்ஃபோர்ஸ் பண்ணல. சரி, NEET எழுதணும், நமக்கு வாய்ப்பு நல்லா கிடைச்சி சந்தோஷம், கிடைக்கலன்னா பரவாயில்ல. Think about paramedical courses, alternative medicines. What is that? Alternative medicine சொல்றதை விட இன்டகிரேட்டட் மெடிசன் அப்படி சொல்றதை விட என்னது, ஹோமியோபதி போகலாம், சித்தா போகலாம், யுனானி போகலாம், இன்னொன்று என்ன அந்த இன்னொரு கோர்ஸ் சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி, இதெல்லாம் போகலாம். ஸோ இதை யோசிங்க. ஏன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்ஸில் நல்ல குரூப்பெல்லாம் இருக்குது, அதே மாதிரி பேராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது. இதெல்லாம் பற்றி ஒரு தனியாக ஒரு பதிவு நான் போடுறேன், அதை நீங்கள் திங்க் பண்ணி செய்யலாம். ஆக NEET அப்படிங்கிறது நிச்சயமாக சொல்கிறேன், அது ஒரு வாழ்க்கையினுடைய துவக்கம். அது அவங்களுடைய சூழலுக்கும் வாய்ப்பையும் பொறுத்து மாற்றிக்கோங்க. அந்த எக்ஸாம் எழுதணும்னு அதை மறந்துருங்க. ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட் வந்த உடனே எப்படி இருக்குன்னு பார்த்து செய்யலாங்கிற ஒரு மனப்பாங்கு அங்கே இருக்கட்டும். ஆக நான் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு வாய்ப்பு நிச்சயமா ஒரு எதிர்காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த எதிர்காலம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதுக்கு என்ன வழி, என்ன வழிமுறைங்கிறத நம்ம யோசிக்கணுமே ஒழிய, ஐயோ இது போயிடுச்சே, இது இல்லைன்னா உலகமே இல்லைன்ற ஒரு கான்செப்ட் ரொம்ப தப்பு. அதன் மனசுல வச்சுக்காதீங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு வழி இருக்கு. டாக்டர் தான் ஆகணும், பேராமெடிக்கல் கோர்ஸ் இருக்கு, நர்சிங் இருக்கு. ஸோ நீட்டு தான் ரிப்பீட்டட் கோர்ஸ்ல பண்ணிடுவோம் நம்பிக்கை இருக்கவங்க அதுக்கு போவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்தையே எடுத்து செய்வாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். மோரோவர் இதை தெளிவாக நீங்கள் இருக்கணும் ஒன்று. இந்த 12th result, அதே மாதிரி 12th result வந்தவொடனே மார்க் வந்துடும் உங்களுக்கு. மார்க் வந்தவுடனே உடனே வந்து நான் இப்படி எதிர்பார்த்தேன், அப்படி எதிர்பார்த்தேன், அப்படி போச்சு, இப்படி போச்சு, இதுவாச்சு அதுவாச்சு, நோ, வந்தாச்சா இதுதான் மார்க். ஏதாவது வந்து அந்த திரும்ப ஒரு அந்த ரீடோட்டலிங் அது இது ப்ரொசீஜர்ஸ் அப்ளை பண்ணணும்னு தோணுச்சுன்னா அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வரட்டும் நம்ம சொல்லுவோம், அப்ளை பண்ணிடுங்க. ஆனால் அது கூட வரட்டும், அதை பற்றி பெருசாக நீங்கள் யோசிக்க வேணாம். இந்த மதிப்பெண்ணை வச்சு நம்ம என்ன செய்யலாம், அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி போகலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம். மிக முக்கியமாக எல்லாருக்கும் இன்ஜினியரிங் மேலே ஒரு நாட்டம் இருக்கும். அதாவது இன்ஜினியரிங்க்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிடையாது தமிழ்நாட்டில். அப்போது கட் ஆஃபை பேஸ் பண்ணி, கட் ஆஃப்னா என்ன, மேத்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க்கை பேஸ் பண்ணி அந்த அநேகமாக அதுவும் மே 6 7 இந்த 2-3 நாளில் வந்துடும் நினைக்கிறேன், ஆஸ் I understand. So அது வந்தவுடனே அந்த சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங் தமிழ்நாடு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இருக்கிற கல்லூரி நிச்சயமாக அப்ளை பண்ணுங்க. அதை அப்ளை பண்ணும்போது சாய்ஸ் ஃபில்லிங்கும் சென்டரும் போடும்போது எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது எங்களை மாதிரி ஆட்களை கன்சல்ட் பண்ணி கரெக்டாக போடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் சீட் இருக்கு. எக்கனாமிக் பட்ஜெட்ல எல்லாருக்கும் சீட் இருக்கு. பணம் கொடுத்தாதான் படிப்பு, பணம் கொடுத்தாதான் நல்ல காலேஜ் கிடைக்கிறத மறந்துடுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பணத்தையும் படிப்பையும் சம்மந்தப்படுத்தாதீங்க. காலம் ஃபுல்லா பணத்தோட போராட வேண்டிய ஒரு கால கட்டாயம் வந்துடும். ஸோ என்னென்ன எல்லாமே All India Council of Technical Education syllabus, Anna யூனிவர்சிட்டியினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு என்ன சொல்றது படிப்புகள் தான் அது. அது ஒன்று. ஸோ இன்ஜினியரிங் வேண்டாம்னா டிப்ளமோ போக ஆசைப்படுறவங்க போயிட்டு அதுக்கப்புறம் பார்ட் டைம் பிஇ போகலாம். பயாலஜிலாம் எடுத்தவங்க வந்து பேராமெடிக்கல் போகலாம், ஃபிஷரிஸ் போகலாம், நாட்டிக்கல் சயின்ஸ் போகலாம். இப்படி எவ்வளவோ வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லாம் இப்போ நல்ல இந்த டேட்டா சயின்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க, ஐஓடிலாம் கொண்டு வராங்க, டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்ன பாடத்தை இதை வந்து நான் ஒரு சீக்வன்ஸ் நான் சொல்லவே இல்லை. நான் திரும்ப ஒரு கவரேஜில் நான் போடுவேன். நான் 12th student state board student பொறுத்த வரைக்கும் வர ரிசல்ட் அக்செப்ட் பண்ணிட்டு என்னெல்லாம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் இருக்கு, எங்கெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு கீழே உள்ள நிறுவனங்களை போய் எக்கனாமிக்கா, அதாவது பொருளாதார பின்னடைவை சந்திக்காம எப்படி படிக்க முடியுங்க திங்க் பண்ணி படிக்கணும். அதே மாதிரி நேட்டா பத்தி இந்த ட்ரிப் நேட்டா நிறைய மாற்றங்களா இருக்கு. ஆர்கிடெக்சர் கோர்ஸ், நேட்டாங்கிறது ஆர்கிடெக்சர் கட்டிடக்கலை, ஒரு தேர்வு முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 தேர்வு இருக்கு.
இந்த மூணு எக்ஸாம்ல எது பெஸ்ட் மார்க் அதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஆர்கிடெக்சர் தான் படிக்க போறேன், கட்டிடக்கலை தான் படிக்க போறேன்னு விருப்பமா முயற்சி பண்ற அந்த பிள்ளைங்க, மாணவ மாணவிகள் என்ன செய்யணும்னா அதுக்கான முயற்சி எடுங்க. அது இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்கிறதுனால தாராளமா அதுல மதிப்பெண் எடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழேயோ அல்லது அங்கீகாரம் உள்ள ஒரு கல்லூரி கீழேயோ போக முடியும். ஏன்னா நேட்டா எலிஜிபிலிட்டி மார்க் இல்லாம எங்கேயும் சீட் வாங்க முடியாது. அதாவது 12th மார்க்கையும் சேர்த்து பார்க்க வேண்டிய படிப்பா அது இருக்கிறத புரிஞ்சுக்கணும். ஆக ஒரு விஷயம் தெளிவாக சொல்றேன், NEET எழுதி எக்ஸாம் முடிஞ்ச உடனேயே அது என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத பொறுத்து நீங்க முடிவெடுத்துக்கலாம். அதே சமயம் அது வந்து அந்த நீட்ல வரக்கூடிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பத்தி பெரிய கவலைப்படாதீங்க. அதை விட இன்னும் சொல்லப்போனா நான் இப்படி சொல்வேன், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது மகிழ்ச்சி, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதை விட ஒரு பெரிய விஷயம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு நினைச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு உளவியல் ரீதியாக நீங்க நம்ம அணுகணும். ஆக எதுவாக இருந்தாலும் இந்த என்னுடைய நம்பர்லாம் இங்கே இருக்கு, உங்க மதிப்பெண்களை கொடுத்து you may very well consult to me. Parents எங்கிட்ட தாராளமாக பேசலாம். அது அரசாங்க பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்த ரூரல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேரியர் கைடன்ஸ் கவுன்சிலர் நாங்கெல்லாம் எதுவுமே சார்ஜ் பண்றதில்லை. வரவங்க எல்லாருக்குமே நல்ல செய்திகளை, நல்ல வாய்ப்புகளை பற்றி சொல்றோம். வணக்கம், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.